ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாதம், இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். இத்தனை நாளாக உலகமே கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. காரணம், கன்னியில் இருந்த செவ்வாய். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும் அல்லது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்து அதிகமாக செலவு பண்ணாலும், சரி நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த விரயங்களை அடுத்து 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 வரக்கூடிய செலவுகளை, அந்த எக்ஸ்பென்சஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்கவே முடியாது. கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். கடல் ஏதாவது வற்றி போய் நம்ம பார்க்கும் பார்க்க முடியுமா? ஆனால் கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகுமா? அப்போ அந்த அளவுக்கு ட்ரையாக கொண்டு வந்துருமா. இது ஜோதிட சொல். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே கடந்த இரண்டு மாதங்கள் அந்த செவ்வாய் வந்து கன்னியில் இருக்கிறவர்களும் யாராக இருந்தாலும் சேமே நாலு நாள் போய் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்தாருன்னா பார்த்துக்கோங்க. அப்போது அது வந்து நிறைய கமாண்ட் இருக்குது, நமக்கு வேணாம். அப்போது யாராக இருந்தாலும் அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்தது. அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும்.
செலவுகளை கண்ட்ரோல் இல்லாமல் என்னை மீறி போய்கிட்டு இருக்கு சாமி, என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை, எனக்கு நடக்கக்கூடிய செலவுகளை தடுக்க முடியவில்லை. தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு செலவு வருது, தூங்கி எழுந்தோம்னா என்ன ஃபோன் வருமோ, இன்றைக்கி எந்த பொருள் என்ன வேலை வைக்குமோன்னு தெரியல, ஆஃபீஸ் என்ன நடக்குமோன்னு தெரியல, அல்லது கம்பெனியில் எந்த பொருள் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல, என்ன என்ன வேலை வைப்பாங்கன்னு தெரியல, இல்லை எந்த டிரைவர் கால் பண்ணுவான்னு எனக்கு தெரியல சாமி. அப்போ தூங்கி எழுந்தோம்னா அந்த பயம் இருக்குது, இன்றைக்கி என்ன செலவு வரப்போதோ, என்ன கால் வரப்போதோ, என்ன ஃபோன் வரப்போதோன்னு. அந்த மாதிரி வீண் செலவுகள் இருக்குமேயானால், வீண் விரயங்கள் இருக்குமேயானால், அந்த சிறு சிறு விபத்துக்கள் அதெல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக போது மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். செவ்வாய் மாறிடுறாரு, அதனால் இயல்பு நிலைக்கு நீங்கள் எல்லாம் திரும்பி வந்து விடுவீர்கள். அதே போல் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை, சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்த காரணத்தினாலே நிறைய குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம், செவ்வாய் சனி சேர்ந்தாக்கா அதுவும் இந்த கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது ஆப்ரேஷன், சிறு சிறு ஆப்ரேஷன், கட்டி கட்டினாலே ஒன்று அது கர்ப்பப்பையில் வரக்கூடியதாக இருக்கும், இல்லை செஸ்ட்டு கேன்சராக இருக்கும், அந்த மாதிரி இதேன்னு ஒன்று கட்டி தான், அதான் விஷயம். அப்போ உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது. ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு, சின்ன சின்ன விபத்துக்கள், கீழே விழுந்துட்டேன், மேலே விழுந்துட்டேன், வண்டியில் போகும்போது இப்படி ஆயிடுச்சு, ஸோ இந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள், எலும்பு முறிவுகள் போன்ற இன்ஜுரிஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகக்கூடிய காலம். ஸோ ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஸோ ரெண்டு சப்ஜெக்ட், ஒன்று மனமகிழ்ச்சி நிம்மதி, செலவுகள் குறையும், இன்னொன்று ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. அதே போல் இந்த textile business, gold business, architect செய்யக்கூடியவர்கள், ஆட்டோ கேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதே போல் தியேட்டர்ஸு, மால் சென்டர்ஸு, அப்புறம் திருமண மண்டபங்கள், இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம் எங்கெல்லாம் அப்ளை ஆகுமோ இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இப்படி நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டே போகலாம். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நன்மைகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நமக்கு எப்பப்பா நேரம் மாறும், நமக்கு எப்பப்பா நேரம் மாறும், நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குமா? பேரு தான் சிம்ம ராசி. தினந்தோறும் தூங்கி எழுந்தா இன்னைக்கு என்ன பிரச்சனை வருமோன்னு பயமாக இருக்கும். தினந்தோறும் தூங்கி எழுந்தா இன்னைக்கு என்ன ஃபோன் வருமோன்னு பயமாக இருக்கும். யார் எங்கே பிரச்சனை நம்ம தலையில் போடுவாங்களோன்னு தெரியாது. எங்கேயோ யாரோ தவறு பண்ணியிருப்பாங்க, அதுக்கு முழு ரெஸ்பான்சிபிள் ஏற்று நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டிய, கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்போது சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் சரியாக இருந்தாலும், நான் எந்த வேலைக்கும் போகல சாமி, நான் எந்த பிரச்சனைக்கும் போகல, நான் அடுத்தவங்க பிரச்சனைக்கே போகலை, நான் மட்டும் என் வேலையை பார்த்துட்ருக்கேன், பட் ஆனால் எல்லாம் என் தள்ள வந்து விடியுது. அப்போது யாரோ செய்த மற்றவர்கள் செய்த தவறுகளுக்கு கூட கை கட்டி பதில் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, கடுமையான கால நேரமாக இருந்தது. மெயினாக செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, செலவுகளை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அடுத்து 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 வீண் செலவுகள் ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசி என்பர்களுக்கு வருமானம் குறைவு. நல்ல வருமானம் வந்துட்டு இருந்தது, நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வருமானம் குறைவு. இன்னொன்று சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே, மிகப்பெரிய இழப்புகள். நான் எனக்கு மிகப்பெரிய லாஸ் சாமி, என்னால் இதை நான் டைஜஷனே பண்ண முடியல, என்னால் இதை ஜீரணிக்கவே முடியல, நான் டைஜஷன்ஸ். அப்பேற்பட்ட ஒரு பேர் இழப்பு. இது எப்படி நடந்தது சாமி? எனக்கு காரணம் தெரியணும். ஏன் எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்தது? I want to know that situations, the reason.
அப்போ கால நேரம், கிரக அமைப்புகள், ஒன்று அஷ்டம சனி, இன்னொன்று ஏழில் இருக்கக்கூடிய ராகு, போராத குறைக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது. இவங்க கூட மூணு பத்துக்குடைய சுக்கிரன் இணைகிறார். இவங்க கூட மூணு பத்துக்குடைய சுக்கிரன் இணைகிறார். அப்போ பாருங்க, சிம்ம ராசி என்பர்களே, குடும்பத்தில் மனைவியாக இருப்பார்களே, ஆனால் மனைவிகளுக்கு அல்லது குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அது அம்மாவாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், அக்கா தங்கைகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், மெயினாக பார்ட்னர்ஸ், ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும் பெண்ணாக இருந்தால் ஆண்களுக்கும். சிம்ம ராசி என்பர்களே, உங்களுடைய பார்ட்னர்ஸ் அவர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், ஒன்றுமே இல்லாமல் ஒரு நாற்பதாயிரரூபா ஐம்பதாயிரரூபா செலவாயிடும். அழகாக அதுக்கு ஒரு ஆயுஷ்மம் வீட்டில் கூப்பிட்டு நல்லா ஜம்முன்னு சிறப்பான முறையில் தனித்தனியாக அந்தந்த தானியம், பூ, பழம், பிரசாதத்தோட தனித்தனியாக தனித்தனியாக அந்த ஆதித்யாதி நபர்களுக்கு ஒரு கிரக பிரீத்தி பண்ணியிருக்கலாம். யார் உங்களுக்கு எடுத்து சொல்கிறது சொன்னால் செய்வீங்க, நல்லது வழிகாமிச்சா நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அப்போ சிம்ம ராசி என்பர்களை இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய உடல்நிலை ஆரோக்கியம், எனக்கு மிகப்பெரிய இழப்பு சாமி, வேலை போச்சு, எப்படி போச்சுன்னே தெரியல, திடீர்னு இந்த மாதிரி நடந்து போச்சு, திடீர்னு ஹார்ட் அட்டாக் எனக்கு சாமி எப்படி போயிடுச்சு சாமி, என்னால் முடியவே இல்லை சாமி. துர்மரணங்கள் துர்மரணங்கள் திடீர்னு நடக்கிறது. அதே போல் ஹெல்த் திடீர்னு பாதிக்கப்படுவது, அல்லது ஒரு உறவு மிஸ் பண்ணுறது. நல்லா பழகிட்டு இருந்த சாமி திடீர்னு நாளிலேருந்து வராதன்ட்டாங்க, பேசாதன்ட்டாங்க, கூப்பிடாதன்ட்டாங்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல, இத்தனை வருஷம் நாங்கள் அப்படி பழகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்லா டிரான்சாக்ஷன் செஞ்சுக்கிட்டு இருந்த சாமி நானும் அவரும் பார்ட்னர்ஸாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பேரண்ட்டாக இருக்கலாம். அப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அஷ்டம சனி, ராகு, கேது, சுக்கிரன் இந்த நாலு கிரகம்தான் சிம்ம ராசிக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கான காரணம். சிம்ம ராசியில் ஒரு பெரிய நிறுவனம், ஒரு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள், கோயம்புத்தூர் சைடில் பெரிய ஒரு மூணு ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறாங்க. ஒரு ஃபேக்ட்ரி மட்டும் நல்லா சிறப்பாக போகுது, இன்னொன்று புதுசாக ஆரம்பித்தாங்க, இன்னொன்று ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அவங்களுக்கு பாருங்கள், அந்த இடத்துல ஒரு இடப்பிரச்சனை, இடதோஷம், அது எல்லா ரொட்டேஷன் ப்ராப்ளம், ஆர்டர்ஸ் ப்ராப்ளம், எல்லா வகையிலும் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ ஏறக்குறைய நான்கு நாட்கள் நம்ம அங்கே இருந்து தங்கியிருந்து பிரச்சனையை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். அதே போல தான் ஹைதராபாத், அங்கேயும் ஒரு விங் அந்த தொழிற்சாலை, அதுக்கான மெட்டீரியல்ஸு, அந்த மாதிரி காம்பனண்ட்ஸு மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய யூனிட்ஸு, பெரிய ஃபேக்ட்ரி. அங்கேயும் இதுதான், ராத்திரி ஆனால் ஏதோ ஒரு பொருள் வெடிக்குது, இல்லை திருட போது, இல்லைன்னா ஏதோ ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் அடுத்து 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 நடக்குது. சிம்ம ராசி. அப்போ இதை போல் உங்கள் கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், அல்லது இண்டிவிஜுவல் பர்சனாக இருக்கலாம். சிம்ம ராசி என்பர்களே, ஒரு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய உங்களை மதிக்காமல் இருக்கலாம், உங்களை மதிக்காமல் இருக்கலாம், இல்லை சொத்து பத்துக்களை உங்களை ஏமாற்றிருக்கலாம், நீங்கள் ஏமாந்துருக்கலாம், சொத்து பத்துக்களாக இருக்கலாம், பணங்காசாக இருக்கலாம். நான் ஏமாந்துட்டு சாமி, என்னை ஏமாத்துறாங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியலை, நமக்கு அது கிடைக்குமா? இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல தான் காம்படிஷன், பதவி போட்டிகள். என்னால் அவங்களோட போட்டி போட்டு ஈக்குவலாக நிற்க முடியல சாமி, ஆனால் நாம் தான் சீனியராக இருக்கோம், நாம் கடுமையாக அவ்வளோ சொல்லுவோம், நமக்கு தான் அந்த போஸ்டிங் வரணும், நமக்கு அந்த போஸ்டிங் கிடைக்குமா? அப்போ அரசியலாக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம், கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம், வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம். அப்போ மெயினாக இந்த அஷ்டம சனி ராகு கேதுகிட்ட சிம்மராசி என்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருக்க வேண்டும். அப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே நான் ஒத்துக்கிறேன் சாமி, நீங்கள் அப்படி என் பக்கத்தில் நின்று பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க. ஓகே சாமி, இப்போது நான் இந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரணும், என்னை காப்பாற்ற முடியுமா? என்னை சரி பண்ண முடியுமா? நான் எப்போ இந்த பிரச்சனையை விட்டு ரெக்கவரி ஆக முடியும் அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.